தேடிக்கிட்டு. என்னம்மா பெருச்சாளி மம்மு, இங்கே வா, இங்கே வா. நேற்று பன்னிக்குட்டியை துரத்திட்டு போனியா? துரத்திட்டு போகலாமா? ஆ ஆ துரத்திட்டு போகலாமா? பன்னிக்குட்டியை துரத்திட்டு போகலாமா? போகலாமா? பாவம்ல அது, உன்ன மாதிரி குட்டி தானே அது, துரத்திட்டு போகலாமா? பெருச்சாளி மம்மு செய்யலாமா? தப்பு இல்லை அது. உனக்கு என்னத்தில் குறை இருக்குது? சாப்பாட்டில் குறையா? என்னத்தில் குறை உனக்கு? ஆ இந்த தெருவுக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தானே இருக்கா. தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா? என்னை வெளியில் பார்க்கக்கூடாது. ம் நல்ல பிள்ளை இல்லைம்மா, இப்படிலாம் செய்யக்கூடாது. துரத்திட்டு போகக்கூடாது, எதை பார்த்தாலும் துரத்திட்டு போகக்கூடாது, அடிச்சிடுவேன். இதுமாதிரி தப்பு வேலைலாம் பண்ணக்கூடாதுன்னா. பெருச்சாளி மம்மு ஆ திட்டியாச்சான் போகிறத பாரு, டிங்கி டிங்கின்னு ஆட்டிக்கிட்டு போகிறத. திட்டக்கூடாது, ஒன்றும் சொல்லக்கூடாது இந்த அம்மாவுக்கு. உடனே கோவம் வந்துடும். கோச்சிக்கிட்டு போகிறாங்க பாரு. கோவம் வந்துடுச்சா? போ போ, கோச்சிக்கிட்டு போ. கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, போ. பெருச்சாளி பெருச்சாளி மம்மு, பெருச்சாளி அம்முக்குட்டி. இந்த தெருவுள்ள வந்து நுழைஞ்ச உடனே இவளை நான் பார்க்கணும். வேலைக்கு வரக்குள்ளேயும் பார்க்கணும், வீட்டுக்கு போகக்குள்ளேயும் பார்க்கணும். பின்னாடியே வந்துடுவாங்க, வண்டி பின்னாடியே வருவாங்க. திரும்ப வண்டி பின்னாடியே போய் நான் அந்த லாஸ்ட்டு முடிகிற வரைக்கும், தெரு முடிகிற வரைக்கும் நிற்பாங்க. நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் பார்ப்பாங்க. இந்த அம்மா தான் ஃபஸ்ட்டு செல்லம், அப்புறமா தான் அடுத்ததெல்லாம். அப்புறமா தான் Rosy, கருப்பன் இவங்கெல்லாம். இவங்க தான் ஃபஸ்ட்டு செல்லம் இந்த தெருவுக்கு. Rosy கருப்பன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க. பெருச்சாளி மாமு, பெருச்சாளி ஏற்கனவே தீபாவளி அப்போ தொலைஞ்சி போயிட்டா. வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். தீபாவளி அப்போ வெடிக்கு பயந்துக்கிட்டு மாடம்பாக்கம் கோயில், சிவன் கோயில் பக்கம் போயிட்டா. மூணு நாள் சென்னு போய் ஆட்டோ வச்சு அப்புறம் கொண்டுட்டு வந்தேன். ஆள் ஒல்லியாகி போய் இந்த வெடினாலே கொஞ்சம் பயப்படுது. பெருச்சாளி மம்மு, பெருச்சாளி மம்மு, பெருச்சாளி குட்டி. வெடின்னா இவளுக்கு தீபாவளி வந்தாலே இவளுக்கு பயம்தான். இந்த வருஷம் எங்கே போவாளே தெரியும்.